ஏய்யா மைக்க புடிச்சு பேசும் போது உனக்கு வயசுல மூத்தவங்க தெரியல, உனக்கு இப்ப உட்காந்துருக்கும் போது உனக்கு மூத்தவங்க தெரியுதா? என்ன காரணம்னா உனக்கு வேற வழி இல்ல. ஒண்ணு கமலை போய் பார்த்து கூட்டணி வைக்கணும், இல்லையா ரஜினிகிட்ட போய் ஆதரவு கேட்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, ரஜினியும் கமலும் இவங்களெல்லாம் எதை கொண்டு அடிக்கணும்னே தெரியல. சினிமா நடிக்கிறது ஒன்னே வந்து அரசியலுக்கு தகுதியான்னு கேட்டாரு. சாட்டை துறைமுகனாலதான் எல்லா உறுப்பினர்களும் வெளியேறாங்க.
ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, சாட்டை துரைமுருகன் கட்டுப்பாட்டுலதான் சீமான் இருக்காரு.
இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் ஏதோ வீடியோ இருக்குன்னு சாட்டை துரைமுருகன் பல தடவை சொல்றாப்ல, மிரட்டுறாப்ல, காளியம்மா எல்லாம் பிசுறுன்னாப்ல. இப்ப அவங்க அப்படியே ஓரம் கட்டப்பட்டாங்க. அவங்க ஒதுங்கி வேற அமைப்புக்கு வேற கட்சிகளுக்கு சேர்றதுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சம்பாரிச்சு இப்ப நீங்களும் உங்க கணவர் சூர்யாவும் போய் மும்பையில ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க. அது போக தனியா உங்க ரெண்டு பேருக்கும் ஜெட் விமானம் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க. இந்த காசெல்லாம் நீங்க ஏமா தமிழ்நாட்டுல சம்பாரிச்சுட்டு மும்பையில போய் உட்காந்துருக்கீங்களே?
சொல்லிட்டு அறக்கட்டளை அதுவே பெரிய சர்ச்சையில ஓடிட்டு இருக்கு. ஏதோ வெளிநாட்டுல ஃபண்டு மாத்துறாங்க அது இதுன்னு.
ஆமா ஆமா, அது வந்து பிளாக் மணியை ஒயிட்டா மாத்துறதுக்கு இந்த ட்ரஸ்ட் பணங்களை வந்து சேவ் பண்றதுக்கான ஒரு இதா தான் மாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தான் எல்லாமே சர்ச்சை. டிவி ஷோல நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பாலா, அந்த பையன் செய்யற உதவி கூட இன்னைக்கு பெரிய நடிகர் யாரும் பண்றது மாதிரி தெரியல. கோயில் குளம்ன்றது எல்லாரும் போய் வணங்கக்கூடிய இடத்துக்கு அவங்கவுங்க விருப்பப்பட்டு செய்யறாங்க. யாரும் வந்து கட்டாயம் செய்யுங்கன்னு சொல்ல இல்ல. அப்படி நல்ல இறக்க குணம் படைச்சவர் உங்களுடைய படத்துக்கு டிக்கெட் விலையை குறைச்சு கொடுக்க வேண்டியதானே.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் PMT பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தோட மாநில செயலாளர் திரு தங்கவர்மன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் கேகே.
வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னா சூர்யா ஜோதியா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா சிவகுமார் அவர்களே பாத்தீங்கன்னா திருப்பதி கோவில்ல குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு.
ம்
ஏன் நம் ஜோதியாவே பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில்ல, அதாவது இன்னைக்கு தமிழகத்தின் அடையாளமாக திகழக்கூடிய தஞ்சை பெரிய கோவில்ல குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய வகையில பேசுனாங்க.
ம்
அதாவது கோயிலுக்கு செலவு பண்ற பணத்துல நீங்க மருத்துவமனை கட்டலாம், பள்ளிகளுக்கு செலவு பண்ணலாம்.
பள்ளிகளுக்கு சார்.
ஆனா இன்னைக்கு இப்ப கடந்த 3 நாளா பாத்தீங்கன்னா அதாவது பக்தர்களை விட, அதாவது தீவிர பக்தர்களை தோற்று போகும் அளவிற்கு ஒவ்வொரு கோயிலா கேரளாவுக்கு போறாங்க, திருப்பதிக்கு போயிடுறாங்க. இப்ப அடுத்து அவரோட பட பூஜையே வந்து மாசாணி அம்மன் கோயில் வந்து பட பூஜையை போட்டு தொடங்கியிருக்காங்க.
ம்
இதோட மாற்றம் என்ன சார்? இவங்க வாழ்க்கையில அப்படி என்ன சார் திடீர் ஒரு திருப்பமா மாற்றம் வந்துச்சு?
திடீர் திருப்பம், அதாவது சிவகுமாரோடைய குடும்பம் வந்து ஆரம்பத்துல நான் எல்லாருமே நடிகர்கள் தான். அதுல நடிகர்கள்ல வந்து சிவகுமார் ஆரம்பத்துல வளரும் போது பாத்தீங்கன்னா அவருடைய நடிப்பு திறமை வந்து இந்த சாமி வேடங்கள், முருகன் வேடம் போட்டு தான் சிவகுமாரே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு பேர் எடுத்தவர். அவருடைய மகன் சூர்யாவும் சரி, கார்த்தியும் சரி, அவங்க மருமகள் ஜோதிகா, மும்பையை சேர்ந்த ஜோதியா கோயில்ல நான் பாக்குறேன் இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, இவ்வளவு செலவு பண்ணி இந்த கோயில்ல வந்து மக்கள் சாமி கும்பிடுறது போல இந்த கோயிலுக்கு செலவழிக்கிற பணத்தை வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கோ ஒரு மருத்துவமனைக்கோ கொடுத்தா ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு ஜோதியாவுடைய அட்வைஸ். ரொம்ப சந்தோஷமா நல்ல கருத்து, உங்க கருத்து நல்ல கருத்து. அதே மாதிரி இப்ப நீங்க படம் நடிச்சு சம்பாதிக்கிறீங்கல்ல, சம்பாரிச்சு இப்ப நீங்களும் உங்க கணவர் சூர்யாவும் போய் மும்பையில ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க. அது போக தனியா உங்க ரெண்டு பேருக்கும் ஜெட் விமானம் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க. இந்த காசெல்லாம் நீங்க ஏமா தமிழ்நாட்டுல சம்பாரிச்சுட்டு மும்பையில போய் உட்காந்துருக்கீங்களே, அந்த பணத்துல இங்க இருக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு பள்ளிக்கூடம் படிக்கிற ஏழை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கலாமே, நீங்க ஒரு மருத்துவமனைக்கு இலவச மருத்துவமனை கட்டி கொடுக்கலாமே, ஒரு மினிமம் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்ல.
இல்ல இப்ப இவரு பாத்தீங்கன்னா, இல்ல இப்ப கர்நாடகால பாத்தீங்கன்னா இவரு நடிகர் ராஜ்குமாரோட பையன் புனித் ராஜ்குமார் சார்.
அதாவது உபதேசம் பண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கலாம்.
அவரு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்ப கடந்த ஒரு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இறந்து, அவரோட அறக்கட்டையில இன்னும் எத்தனையோ குழந்தைகளை படிக்க வைக்கிறாரு. அதாவது மொத்தமா அவங்க, அதாவது பெற்றோர்களா கைவிட்ட குழந்தைகள், அவரோட ட்ரஸ்ட், அதாவது அவர் இறந்த
அவர் இறந்த பின்பு, ஆமா ஆமா,
பின்பு அந்த ட்ரஸ்ட்ல ஒரு அமௌண்ட் வச்சுட்டு போயிருக்காரு.
வச்சுட்டு அவர் சொத்துல பாதி இது பண்ணியிருக்காரு, ரன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
அதாவது நான் இறந்த பின்னாடி கூட இந்த இது அந்த மாதிரி அந்த மாதிரியே தமிழ்நாட்டுல சொல்ற மாதிரி எந்த நடிகர் இல்லை. குறிப்பா இன்னைக்கு தொடர்ந்து வந்து அரசியல் கருத்துக்களும் இப்ப தங்களை சமூக போராளியாக காட்டக்கூடிய ஜோதியா, சூர்யா ஜோதியா வந்து ஏதோ வருஷத்துக்கு அகரம் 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 சொல்லிட்டு அறக்கட்டளை அதுவே பெரிய சர்ச்சையில ஓடிட்டு இருக்கு.
அகம் சொல்லிட்டு ஒரு,
ஏதோ வெளிநாட்டுல பண்டு மாத்துறாங்க அது இதுன்னு.
ஆமா ஆமா, அது வந்து பிளாக் மணியை ஒயிட்டா மாத்துறதுக்கு இந்த ட்ரஸ்ட் பணங்களை வந்து சேவ் பண்றதுக்கான ஒரு இதாக தான் மாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாமே சர்ச்சை. இன்னைக்கு அதாவதுங்க ஒரு சின்ன நடிகர், ஒரு டிவி ஷோல நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பாலா, அந்த பையன் செய்யற உதவி கூட இன்னைக்கு பெரிய நடிகர் யாரும் பண்றது மாதிரி தெரியல. அப்படி இருக்கக்கூடிய நடிகர்கள் குறை சொல்றதுக்கு மட்டும் வந்துடுறாங்க. அவங்க தம்பி கார்த்தி இப்ப பாத்தீங்கன்னா திருப்பதியில லட்டை பத்தி பேசினாரு. அதாவது லட்டோட உங்க குடும்பத்துக்கு ஏன் அந்த தமிழ்நாட்டுல இருக்க மன்னிப்பு, அதை எதுக்கு நீ பேசுற, எதுக்கு மன்னிப்பு இது பண்ற?
இல்ல அடுத்து மன்னிப்பும் கேட்டாரு சார் லட்டு.
மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டியதானே. நீங்க என்ன சின்ன பயலா?
அதாவது தெலுங்குல அவர் படம் ஓடாதுன்னு தெரிஞ்ச உடனே மக்கள் எதிர்ப்புறவும் டக்குன்னு மன்னிப்பு கேட்டாரு.
தெலுங்குல படம் ஓடாது. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? சாமிக்காக பயந்துகிட்டு நீங்க மன்னிப்பு கேட்கல. உங்க படம் ஓடாது, உங்களுக்கு வருமானம் வராது, உங்களை அடுத்த படத்துல வந்து புக் பண்ண மாட்டாங்க, உங்க மார்க்கெட் குறைஞ்சிரும்ன்றதுக்காக நீங்க மன்னிப்பு கேட்கறீங்க. இதெல்லாம் தமிழ் மக்கள் தெரியாமையா இருக்கு. இன்னைக்கு உங்க அண்ணன் அவரு நடிச்ச அந்த கங்குவா படம் இன்னைக்கு தோத்ததுக்கு காரணம் என்ன? உங்க அண்ணன் ஒய்ஃபு சொன்ன அந்த வார்த்தை தான். ஏன் நீங்க அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இல்ல கங்குவா தோல்விக்கு அது மட்டும் இல்ல, ஜெய்பீம் சர்ச்சை நிறைய இவங்க குடும்பத்தை
சைவம் சர்ச்சையெல்லாம் பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாயத்தை வந்து எவ்வளவு தூரம் தாக்கி பேச முடியுமோ அந்த அளவுக்கு தாக்கி அந்த படத்துல நீங்க பேசிருக்கீங்க. அப்ப அப்படி இருக்க மோசம் மக்களுடைய மனது எவ்வளவு வலிக்கும்.
ஒரு ஒரு மிகப்பட்ட சமுதாயத்தை நீங்க தாக்கி தாக்கி பேசுறீங்க. உங்க சுய லாபத்திற்காக உங்களுடைய சொத்து வளர்ச்சிக்காக நீங்க பேசி படையெடுக்கிறதெல்லாம் வந்து இதை எப்படி சாத்தியமா ஏத்துக்கிற முடியும்? தமிழ் மக்கள் இன்னும் ஒன்னும் புரியாத முட்டாள்களாவே இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க பேசிட்டு இங்க வந்து தமிழ்நாட்டிலே இருங்க. எதுக்கு மும்பை போயிருக்கீங்க? உங்க பொழப்பு உங்க பிள்ளோட்டிகளுடைய நலனை கருதி போயிருக்கீங்களா?
இல்ல, மும்பையில கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேல பிசினஸ் பண்றாருன்னு சொல்றாங்க.
200 கோடிக்கு மேல பிசினஸ் பண்றீங்க. நீங்க தனி செட்டு விமானம் வாங்கிருக்கீங்க உங்க ரெண்டு பேருக்காக ஆடம்பரத்துக்கு. ஏன் அந்த பணம்லாம் இங்க வந்து செலவழிக்கலாம்ல? மக்களுக்கு ஏன் கொடுக்க உதவலாம்ல? இங்க தானே சம்பாரிச்சீங்க. எந்த நடிகர் சார் இங்க சம்பாரிச்ச பணத்தை இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க? நீங்க கோளாறு சொல்றதுக்கோ நீங்க அட்வைஸ் பண்றதுக்கோ இது உங்களுக்கு வந்து ஒரு காரண காரியமா இதை எடுத்துக்கிறது. கோயில் குளம்ன்றது எல்லாரும் போய் வணங்கக்கூடிய இடத்துக்கு அவங்கவுங்க விருப்பப்பட்டு செய்யறாங்க. யாரும் வந்து கட்டாயம் செய்யுங்கன்னு சொல்ல இல்ல. அப்படி நல்ல இறக்க குணம் படைச்சவர் உங்களுடைய படத்துக்கு டிக்கெட் விலையை குறைச்சு கொடுக்க வேண்டியதானே? 500 1000 டிக்கெட் வைக்கிறீங்களே, 200 ரூபாய்க்கு பாரு 100 ரூபாய்க்கு பாருன்னு சொல்ல வேண்டியதானே?
இல்ல இப்ப அதைத்தான் இப்ப மக்களே திரும்ப அவங்கள கேள்வி கேட்கிறாங்க.
ஏன் பாமர மக்களும் படம் பார்ப்பான்ல.
அதாவது கோயிலுக்கு செலவு பண்ணக்கூடிய பணத்தை வந்து மருத்துவமனைக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ செலவு பண்ண சொன்னார் சொல்லுது. அது மாதிரி அவங்க கணவர் நடிச்ச படத்துக்கு நாங்க செலவு பண்ற காசை ஏதோ ஒரு ஏழை குழந்தைகளுக்கு புக்கோ நோட்டை வாங்கி கொடுத்துறோம்னு சொல்லி தான் இப்ப கங்குவா படத்தை பெரும்பாலும் மக்கள் புறக்கணிச்சத.
மக்கள் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதாவது இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஆளுகளை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம இருக்கலாமே தவிர அவங்களுடைய உணர்வை எந்த வழியில கண்ணு அவங்களுக்கு புரியும்ன்றதை கரெக்டா காட்டுறாங்க. உண்மையிலே சொல்றேன், இந்து மக்கள் ஒற்றுமையா இருந்து இன்னும் உங்களுடைய பல தோல்விகளுக்கு இவங்க எல்லாம் காரணமா இருக்கணும்.
இப்ப பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் சார், அது இப்ப சாரி சீமானு தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரஜினி அரசியல் அறிவிப்பு வெளியிட்டோடனே பாத்தீங்கன்னா காலியிட இருக்கு, அதாவது வெற்றிடம் இருக்கு, நான் வர்றேன் அரசியலுக்குன்றாரு. அதுக்கு சீமான் சொன்ன வார்த்தை, சுடுகாட்டுல கூட தான் காலியிடம் இருக்கு, அங்க போய் படு அப்படின்றாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அரசியல் என்ட்ரி போய் டபக்குன்னு போயிட்டு ரஜினி பக்கத்துல கையை கட்டிட்டு நிக்கிறாரு. ஆனா விஜய அரசியல் என்ட்ரி கொடுக்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என் தம்பி அப்படின்றாரு. விஜய் அரசியல் என்ட்ரி கொடுத்த பின்னாடி பாத்தீங்கன்னா நீ ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா லாரி அடிச்சு செத்து போவன்றாரு.
அரசியல் என்ட்ரி கொடுத்ததுனால இல்ல கேக்கே. அதாவது என்னன்னா, சீமானை கூப்பிட்டு அவருக்கு மேடையில அவரை ஏத்தல, இவருக்கு உரிய மரியாதை கொடுக்கல. இவரு என்ன நினைச்சாரு, விஜய் வந்து நம்மளோட கூட்டணிக்கு வந்துருவாரு அதனால அப்படின்னு நினைச்சு ஒரு தம்பி தம்பின்னு தூக்குனாரு. அங்க எடுபடல. உடனே என்ன பண்ணியாச்சு, ரெண்டு பக்கமா இங்கிட்டு நில்லு இல்ல அங்கிட்டு நில்லு, நடுயில லாரியில அடிபட்டு செத்துறாத அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, ரஜினியும் கமலும் இவங்களெல்லாம் எதை கொண்டு அடிக்கணும்னே தெரியல. சினிமா நடிக்கிறது ஒன்னே வந்து அரசியலுக்கு தகுதியான்னு கேட்டாரு. எதுல மைக்கை பிடிச்சி மேடையில பேசல, காருக்குள்ள சுயநனவோட உட்காரும் போச மைக்கை கொடுக்கும் போச அவங்க எல்லாம் அரசியலுக்கு வரணும், இது வந்து எல்லாரும் வந்து பண்ணக்கூடிய இடம் தான், அவங்க என்னைய காட்டி வயசுல மூத்தவங்க. ஏயா மைக்கை பிடிச்சி பேசும் போது உனக்கு வயசுல மூத்தவங்க தெரியல, உனக்கு இப்ப உட்காந்துருக்கும் போது உனக்கு மூத்தவங்க தெரியுதா? என்ன காரணம்னா உனக்கு வேற வழி இல்ல. ஒண்ணு கமலை போய் பார்த்து கூட்டணி வைக்கணும், இல்லையா ரஜினிகிட்ட போய் ஆதரவு கேட்கணும். ரஜினி அவ்வளவு தூரம் பேசிட்டு அரசியலுக்கு வந்தா அடிப்பேன், அதை பண்ணு இதை பண்ணு, என்ன ஒண்ணும் இல்லை, நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு சீமான் வந்து இதுக்கு முன்னாடி எங்க நேரடியா சிவகங்கையில இருந்து அரசியலுக்கு வந்துட்டாரா?
இல்ல சினிமால இயக்குனர்.
சினிமால நீங்க டைரக்டர், உதவி ஆசிரியரா இருந்தீங்க, இப்படி ஒவ்வொரு நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு தானே இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கீங்க.
இல்ல சினிமால வந்து சிவாஜிக்கே நடிப்பு சொல்லி கொடுத்தவர் சார். இல்ல அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.
சிவாஜிக்கே கண்டிப்பா சிவாஜிக்கு நடிப்பு சொல்லி கொடுத்திருப்பாரு, காந்திக்கு போராட்டம் பண்ண கத்து கொடுத்திருப்ப கேட்டிருப்பாரு, நேதாஜிக்கு எப்படி ஆர்மிக்கு ஆள் எடுக்கணும்னு இவர் தான் சொல்லி கொடுத்திருப்பாரு. எல்லாமே அவரு சீமான் வந்து மிகப்பெரிய ஆளுங்க, அவருக்கு தெரியாத ஒண்ணுமே இல்ல.
இல்ல கருணாநிதி பாக்கெட்ல இருந்து பேனாவை எடுத்து எழுதுற அளவுக்கு ஆளு.
பேனாவுக்கு இவர் தான் மை ஊத்துனாரு. யாரு? சீமான் தான் மை ஊத்தி கொடுப்பாரு. அப்புறம் தான் கலைஞர் ஐயா எழுதுவாரு. ஏங்க எங்க முருகனை கேட்டா முப்பாட்டேன்னு வாப்ல, இவரை கேட்டா எங்க தேவரை கேட்டா எங்க தாத்தாண்டு வாப்ல, எல்லாரையுமே எங்க மருது மாமன்னர் மருது பாண்டியர்கள் எங்களுடைய பாட்டனாருண்டு வாப்ல, எல்லாரையுமே இப்படி பேசக்கூடிய ஆளு. யார் எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசக்கூடிய ஆளு. மேடைக்கு ஒரு பேச்சு, ஊருக்கு ஒரு பேச்சு பேசக்கூடியவர் சீமான்.
இப்ப சீமானுக்கு விஜயோட அரசியல் என்ட்ரின்றது பயம் வந்துருச்சா சார்?
பயம் இருக்கும்ல, எல்லாருக்கும் ஆரம்பத்துல இருக்கும்ல. அவர் வேணா பயம் இல்லாம பேசலாம் சார், பேசலாம், யாரு வேணாலும் பேசலாம். ஆனா அரசியல் அந்த இடத்துல போய் நிக்கல யாருக்கா இருந்தா உள்ள ஒரு பயம் இருக்கும்ல.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப விஜய் அரசியல் என்ட்ரி கொடுத்த பின்னாடி சார் சீமானோட பேச்சுல மிகப்பெரிய தடுமாற்றம் இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா அவர் கட்சியில இருந்து டெய்லி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாவட்டத்துல வெளியே போறாங்க, முக்கிய பொறுப்பாளர்கள் வெளியே போய் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துட்டு தானே இருக்காங்க. உங்க பிஎம்டில
எங்க பிஎம்டி அறக்கட்டளையிலே வந்து நிர்வாகிகள் கூட வந்து இணைஞ்சிருக்காங்க.
ஆமா
என்ன காரணம்னா தென்காசி, தூத்துக்குடி, தேனி எல்லாத்துலயுமே வந்து இணைஞ்சிருக்காங்க. ஏன்னா இவருடைய பேச்சும் சரி, இவர்கிட்ட வந்து நிறைய பொருள் இழப்பு இழந்தவங்க இவரோட இனி அரசியல் செய்ய முடியாது, நம்ம பயணிக்க முடியாது, இருந்தால் இன்னும் கடங்காரனாவான், இல்ல எல்லாரையும் மாதிரி நம்மளும் மருந்து குடிச்சுதான் சாகணும்ன்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பா அப்படி அமையுது. அதனால வேற வழி இல்லை, நம்ம பாட்டுக்கு நம்மளுக்கான அரசியலை பண்ணிட்டு போயிருவோம், மக்கள் அதாவது மக்களுக்கு பணி செய்யணும், அது யாரா இருந்தா என்ன அப்படின்றதுனால நம்மளோட இயக்கத்துல வந்து எல்லாருமே இணையறாங்க. ஏன்னா சீமான் வந்து அரசியல் யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் தனிச்சு போட்டு விடுவேன் அப்படின்ட்டு இன்னைக்கு புதுசா ஒருத்தவங்க கட்சியில வராங்கன்னா அவங்களுக்கான இடத்தை தான் கொடுக்குறாரே தவிர பழைய நிர்வாகிகளைய முன் வந்த நிர்வாகிகளுக்கு உரிய மரியாதை இல்லாத ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி தான்.
இல்ல சார், பழைய ஆள் இன்னும் சாட்டை துரைமுருகன் கூட இருக்காரு.
சாட்டை துறைமுறையும் அவன் என்னங்க, அவன் ஒரு ஆளாங்க, அவன் சும்மா சாடா தட்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் ஒரு அல்லக்கை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனாலதான் அந்த சாட்டை துறைமுறையினாலதான் எல்லா உறுப்பினர்களும் வெளியேறாங்க.
ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, சாட்டை துரைமுருகன் கட்டுப்பாட்டுலதான் சீமான் இருக்காரு.
இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் ஏதோ வீடியோ இருக்குன்னு சாட்டை துறைமுறை பல தடவை சொல்றாப்ல, மிரட்டுறாப்ல. சாட்டை துரைமுருகனை வந்து சீமானை வந்து பேச மோசா அது இது இந்த காளியம்மா எல்லாம் பிசுறுன்னாப்ல. இப்ப அவங்க அப்படியே ஓரம் கட்டப்பட்டாங்க. அவங்க ஒதுங்கி வேற அமைப்புக்கு வேற கட்சிகளுக்கு சேர்றதுக்கு அவனை வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சாட்டை துரைமுருகன் வந்து நாம பெரியாளா காமிச்சுக்கிறன, இந்த அரசியல் இந்த நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றணும், சீமான் ஒருத்தர்ட்ட இருந்து வாங்குறாரு இந்த கட்சியை, இவர்கிட்ட இருந்து நீ சாட்டை துரைமுருகன் வாங்குவாரு. எல்லாமே இந்த IPL ஏழை மாதிரி தான்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா PMT அறக்கட்டளையில வந்து நிறைய இது நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த திருநெல்வேலி, அங்கிட்டு தூத்துக்குடி பக்கம் தென்காசில வந்து இணையறாங்க.
தென்காசியில இணையிறாங்க. ஆமா
இதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா, ஏன்னா பெரும்பாலும் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அந்த PMTல இணைஞ்சிருப்பாங்க.
ஆமா,
இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பாண்டியர் குறித்து சீமானின் சர்ச்சை பேச்சு தானா சார்?
கண்டிப்பா அந்த பாண்டியன் குறித்த சர்ச்சை பேச்சு இப்ப அதை திருப்பி வந்து அந்த ஒரு மன்னிப்பு கேட்காத ஒரு அரங்காத்தனம், இது எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து கொந்தளிப்பு வருது. அப்ப என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சமுதாய உணர்வு, சாதி உணர்வு இருக்கத்தான் செய்யும். யாரும் இல்லாதவங்க இருக்க முடியாது. சாதிக்கு அப்பாற்பட்டு பேசலாம், செயல்படலாம். ஆனா அந்த உணர்வுன்றதை வந்து அழிக்க முடியாதுல்ல, அது ரத்தத்தோட கலந்தது. அப்படின்னு மோசம் அந்த இன உணர்வு உள்ள முக்குலத்தோர் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறதுல அறவே விருப்பம் இல்லாம வெளியேறி வர்றாங்க. அதுதான் உண்மை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.